படம் எப்படி இருந்தது?
பா ரஞ்சித் சார் படம் ரொம்ப நல்லபடியாக வந்திருக்கு. மியூசிக்கும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. விஷுவல் எஃபெக்ட்ஸ் நல்லாவே இருக்குது. ஆக மொத்தம் படம் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ஓகே, படம் எல்லாமே நல்லா இருக்குது. மியூசிக்கு எல்லாமே நல்லாவே இருக்கு.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? அது ஃபுல்ஃபில் பண்ணிருச்சா?
இல்லை, கூகுளில் எதுவுமே பண்ணல, திடீர்னு பிளாங்காக தான் வந்தேன். எதிர்பார்த்ததுக்கு ஓகே தான். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருந்தது, அந்த எக்ஸ்பெக்டேஷன்ன்றது இல்லை. கேஜிஎஃபோட ஃபர்ஸ்ட் வருஷன் மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் அதான் எனக்கு தோணுது. கேஜிஎஃப் எடுத்ததுக்கு முன்னாடி இருந்த வருஷன் மாதிரி இது இருக்கு, அவ்வளோதான்.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு படத்துல?
விக்ரமோட ஆக்டிங் வந்து எப்பயுமே நல்லா இருக்கும். அது இந்த படத்தில் அவர் வந்து எந்த டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணாலும் அவரோட அவுட்புட்டுன்றது தனியாக இருக்கும். அது பா ரஞ்சித்து யங் டேரக்டரோடையும் அவர் ஒர்க் பண்ணி அந்த அவுட்புட்டை நல்லாவே எடுத்துன்னு வந்திருக்காரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றபடி ஆர்டிஸ்ட்டுங்க எல்லாருமே நல்லபடியாக எல்லாருமே அவங்கவுங்க ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க. மற்றபடி கேமரா இருக்கட்டும், எல்லாமே எல்லா ஒர்க்குமே கரெக்டாக நீட்டாக இருக்குது. ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன்றது ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லை தவிர மற்றபடி படம் நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு உட்காந்து பார்க்குற மாதிரி.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க இந்த படம்?
ரேட்டிங்கு 10க்கு வந்து 8 கொடுப்பேன். ஆனால் நிறைய விஷயம் வந்து அந்த ரொம்ப பழைய காலத்து தமிழ் மாதிரி கொஞ்சம் பேசுறது இருக்கு. அதோட தன்மை வந்து எதனாலன்றது கிளைமேக்ஸில் தான் புரியுது. ஏன்னா அந்த கேரக்டர் வந்து விக்ரம் கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு 500 600 வருஷமாவே டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அந்த பழைய காலத்து தமிழும் பேசுறாரு. ஆக்சுவலாக அது வந்து நார்த் ஆர்காடு டிஸ்ட்ரிக்ட் லாங்குவேஜ் தான் அவர் பேசிட்டு இருக்காரு லோக்கலாக பேசும்போது. ஆனால் அவர் பழைய காலத்து லாங்குவேஜும் அப்பப்போ அவர் தனியாக பேசுறாரு. அதோட ரீசன் வந்து அவரோட நிறைய வருஷன் வந்து அதில் கடைசியாக காட்டுறாங்க. அதனால தான் அந்த ரீசன் புரிஞ்சுது.
படம் நல்லா இருக்குண்ணா, அருமையா இருக்குண்ணா, அருமையா இருக்குண்ணா, படம் அருமையா இருக்கு.
ஐயா அருமையான படம் சொல்லுங்கப்பா.
ஆ
நல்லா ஆதி காலத்தோடைய கதை இது. இதை வந்து பொறுமையா உட்காந்து பார்க்கணும். இது பொறுமையா உட்காந்து பார்க்கத்தா கண்டிப்பா கதையில விஷயம் இருக்கு.
ஓகே.
ரஞ்சித் சார் எது பண்ணாலும் ஒரு காரணம் இருக்கும். பார்க்கலாம், படம் நல்லா அருமையா இருக்கு படம். மக்கள் வரணும், வந்து வந்து மக்கள் பார்க்கணும். பார்த்து உள்வாங்கினீங்கன்னா தான் நாங்கள் சொல்ற கதை இல்லாமல் நீங்க வந்து பாருங்க. நீங்க ஒரு 4 பேர் சொல்லுவீங்க இது என்ன கதைன்ட்டு. இது வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், இது வந்து இயற்கைகளை அழிக்கக்கூடாதுங்கிற மாதிரி. இது மூத்த குடிகள், தமிழ் குடிகளுக்கான படம் இது. படம் நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்தது ஆக்சுவலி உங்களுக்கு படத்துல?
விக்ரமுடைய சுயநலம் இல்லாத பொதுநலமான மக்களுக்காக இதை வந்து புது மாதிரியா கொண்டு போகணும், இது வரலாறுகள் வந்து நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அவர் நடிப்பை பாராட்டக்கூடியது. அவ்வளோ வந்து வியப்பான ஒரு தத்ரூபமான நடிப்பு. அதை வந்து அவர் அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வருடங்கள்ல இது சிறந்த படமா இருக்கும். நல்ல அருமையான படம், நல்லா உள்வாங்கியிருக்காரு. விக்ரம் சாருக்காக வந்து பார்க்கலாம். விக்ரம் சாருக்காக கண்டிப்பா வந்து பார்க்கலாம். ஏன்னா பொதுநலமான நடிப்பு, மக்களுக்காக வெளிப்படுத்துறாரு இதை. எந்த ஒரு சுயநலமும் பொதுநலமா அவருடைய திறமை இல்லாம நல்லா அருமையா இருக்கு படம். நல்ல மக்கள் வந்து பார்க்கணும். எல்லாம் வந்து பாருங்க. பொறுமையா பார்த்தீங்கன்னா தான் அந்த படம் புரியும்.
ஓகே, ஓவரால் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு? ஒரு 10க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
எத்தனைக்குன்னா 10க்கு 10 கொடுக்கலாம்ண்ணா, தாராளமாக கொடுக்கலாம்ண்ணா.
10க்கு 10 கொடுக்கலாம். ஓகே.
எல்லாருக்குமே அனைவருக்குமே இதுல யாருமே வந்து சளைச்சவங்கன்னு சொல்ல முடியாது. எல்லா நடிப்புமே வந்து ஆமா, எல்லா நடிப்புமே வந்து எல்லாரையுமே பாராட்டணும். எல்லாரும் வந்து மக்கள் பார்க்கணும், இந்த படத்தை வரணும். அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வந்து படம் இது. இதை வந்து கண்டிப்பா பார்க்கணும். இதுல வந்து தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்கலாம் கிடையாது, அனைவரும் சமம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அந்த பேச்சுகள்லாம் வந்து கேட்கும்போது மக்களுக்கு கண்டிப்பா தெரியும் அதை பத்தி.
தங்கலான் உழைப்பவன் அல்ல, உரிமையை கேட்பவன். செம்மங்க. ரஞ்சித் சார் வந்து அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். என்ன கேஜிஎஃப், பாகுபலி, தமிழ் சினிமாவில் வரலாற்றில் பா ரஞ்சித் வந்து இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துக்கிறாரு. விக்ரம் சார் நடிப்பு மிக மிக சிறப்பாக இருந்தது. எல்லாருமே பசுபதி, விக்ரம், அந்த மெட்ராஸ் படத்தில் ஜானி நடித்தார், அவர் பேர் தரல, அவர் எல்லாருமே அப்படியே தத்ரூபமாக ஒரு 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 உழைக்கிற மக்கள், அந்த மேட்டுக்குடி சாதி அந்த படத்தில் வர அந்த மிராசு கிட்ட வேலை செய்ய மாட்டேன் நான், என்னுடைய உரிமை அவங்ககிட்ட நான் வேலை செய்ய மாட்டேன், ஆனால் என்னுடைய உரிமையை நான் போய் கேட்பவங்கள உரிமையை போய் உரிமைக்காக நான் போராடி என்னுடைய கனிம வளங்களை, எனக்கு உரிமை, இந்த மண்ணில் பூர்வகுடி மக்களுடைய கனிம வளங்களை அவங்களே மீட்டு எடுக்கிறாங்க, அவங்களுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. அருமையான கதை. ரஞ்சித் சார் உண்மையாலுமே ஒரு புரட்சி இயக்குனர் தான். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
ஓகே, ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
500க்கு 500, 1000க்கு 1000, 10,000க்கு 10,000. தங்கலான் உழைப்பவன் அல்ல, உரிமைகளுக்காக போராடக்கூடியவன், உரிமைகளை பெறக்கூடியவன் தான் தங்கலான்.
ஓகேங்க. மியூசிக் எப்படி இருந்தது?
வேற லெவலுங்க. பின்னணி இசை கலை செம்மையாகுதுங்க.
படத்துல எதுவுமே குறையே சொல்ல முடியாது. படத்துல குறைகள்லாம் எதுவும் சொல்ல முடியாது. படத்துல பெருசா எல்லாம் குறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே படம் எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
சரி.
அனைத்து தரப்பட்ட மக்களும் வந்து பார்க்கலாம். வந்து படத்துல எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பொதுவானது எந்த ஒரு மதத்தையோ, எந்த ஒரு பாலினத்தையோ, எந்த ஒரு சமூகத்தையோ, எந்த ஒரு கட்டமைப்பையும் யாரை பற்றி எதுவும் சொல்லாமல் ஒரு திரைப்படம் அது எல்லா தரப்பு மக்களும் பார்க்கணுன்றதுக்காக பா ரஞ்சித் அற்புதமான ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் புரட்சி இயக்குனர் சொல்றதுல உண்மையாலுமே பெருமைப்படுறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
டிஃப்ரெண்ட்டான ட்ரை ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு படத்துல?
அந்த விக்ரமோட ஆக்டிங்கு, அப்புறம் இந்த பாரஞ்சித்தோட டச்சு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்குற மாதிரி படம் தான் அது. ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்க பார்க்காம இருந்தால் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் ரொம்ப வல்கராக இருக்குது அந்த ரத்தம் இந்த மாதிரி இதெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா இது பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, மியூசிக் ஆக்சுவலி எப்படி இருந்தது?
மியூசிக் சூப்பராக இருந்துச்சு. ஜிவி ஆஸ் யூஷுவல் நல்லா பண்ணியிருக்காரு.
ஓவரால் ரேட்டிங் கொடுக்கணும், எவ்வளோ கொடுப்பீங்க?
இந்த மாதிரி ஒரு படம் பார்த்ததில்ல. ஒரு 10க்கு 9 கொடுக்கலாம்.
9 கொடுக்கலாம். ஓகே, பா ரஞ்சித் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரா இந்த படத்துல? என்ன
கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு. விக்ரம கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் கண்டிப்பாக வரலாம் உங்களுக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் வரலாம். கொஞ்சம் ரத்த காட்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்து கூட்டு வரோம். அந்த மாதிரி இது லைக் பண்ணாதவங்களுக்கு இது வேணான்னு தோணுது.